Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அது என்னென்னா ரவை பாயசம் தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரவை பாயசத்துக்கு நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சாரப்பருப்பு, ஒரு 5 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு, 3 டீஸ்பூன் அளவுக்கு சீனி, 200 ml பால். குடிக்கிறதுக்காக எடுக்கிற கிளாஸ் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன். 200 ml கெட்டியான பால் தான், தண்ணி சேர்க்கலாம் ஒன்றும். இப்போ வாங்க நம்ம பாயசம் ரெடி பண்ணிக்கலாம். பாயசத்துக்கு முதல்ல நம்ம அந்த முந்திரி பருப்பு, திராட்சை, அப்புறம் சாரப்பருப்பை கொஞ்சம் நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேங்க. முதல்ல நான் முந்திரி பருப்பை ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் ஒன்றா ஃப்ரை பண்ணுறவங்க அந்த மாதிரி கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் தனியாக ஃப்ரை பண்ணுறேன். போதுங்க, நான் எடுத்துக்கிறேன். இப்போ கிஸ்மிஸையும் போட்டுக்கிறேன். இப்போ இதையும் நான் எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் சாரப்பருப்பையும் நான் போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ இந்த சாரப்பருப்பையும் வறுத்தாச்சுங்க, நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் வறுத்து எடுத்துட்டேங்க. இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. இந்த பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி ரவையை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். நெய் சூடாயிடுச்சுங்க. இல்லை 3 டீஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ரவா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இல்லை நான் 1 கிளாஸ் பால் எடுத்துருக்கேங்க, 200 ml. அந்த பாலையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பால்லேயே அந்த ரவை கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு கொதி வந்தால் போதும். இன்றைக்கி நான் பண்ணுற குவான்டிட்டி வந்து மேக்ஸிமம் 3 பேருக்கு வருங்க. பாருங்கள், பால் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இப்போ இதில் வறுத்து எடுத்த சாரப்பருப்பு, முந்திரி, அப்புறம் ஃப்ரை பண்ண கிஸ்மிஸையும் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சிம்பிளான ரவை பாயசம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திக்கிறோங்க. ஏன்னா பாயசம் போக போக கட்டித்தன்மையாகும்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் அமர்த்திக்கிற சொன்னது. இப்போ சிம்பிளான ஒரு பாயசம் தாங்க நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.